அப்போ ஆண்டவர் எதிர்பார்க்கிறது உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனாய் நாம இருப்போமே ஆனால், ஆண்டவருக்கு கொடுத்த கொஞ்சத்திலே நாம உண்மையா இருந்தா அநேகத்திற்கு அதிபதியாக்கி எஜமானுடைய சந்தோஷத்திற்குள்ள பிரவேசிக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் பிறக்கும் பொழுதே நமக்கு ஒரு திறமையை கொடுத்து நம்மோடு கூட சில தாலந்துகளை கொடுத்திருக்கின்றார். அந்த தாலந்தை பெரியவனாக ஆக நாம உணர்ந்து கொள்வோம். நமக்கு சில தாலந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கும், மற்றவர்களுக்கு சில சில தாலந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனா இந்த தாலந்துகளை நம்ம கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு நாம சோர்ந்து போகக்கூடாது. ஆண்டவர் எனக்கு கொடுத்தது நான் வல்லமையா ஆண்டவருக்காக உபயோகப்படுத்த வேண்டும். You are fearfully and wonderfully made. நீங்க நீங்களா தான் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். ஒரு அழகான கதையை, உவமையை எடுத்து சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்து. மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே பதினான்கிலிருந்து முப்பத்தி ஓரு வசனங்கள்ல ஒரு எஜமான் அவர் ஊருக்கு போறார். ஊருக்கு போகும்போது வேலையாட்கள்லாம் கூப்பிடுறாரு. டே இங்க வாங்கடா அப்படின்னு சொல்லி ஒருத்தனுக்கு அஞ்சு தாலந்து கொடுக்கிறார், இன்னொருத்தனுக்கு ரெண்டு தாலந்து கொடுக்கிறார், இன்னொருத்தனுக்கு ஒரு தாலந்து கொடுக்கிறார். போயிட்டு ஊருக்கு போயிட்டு அந்த எஜமான் திரும்ப வர்றார். வந்ததுமே கணக்கு கொடுக்கணும்ல, சரி வாங்கடா எல்லாம் என்ன பண்ணீங்க, எல்லாருக்கும் தாலந்துகளை கொடுத்தனே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ ஒரு வேலையாள் என்ன சொல்றான் வந்து, ஐயா நீங்க அஞ்சு தாலந்து கொடுத்தீங்க, நான் நல்லா பிசினஸ் எல்லாம் பண்ணி அது பத்து தாளந்தா மாத்திட்டேன், இந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு வெரி குட் என்று அப்ரிஷியேட் பண்றாரு. அப்புறமா ரெண்டு தாளந்து வாங்கினவனை கூப்பிடுறாரு. ரெண்டு தாளந்து வாங்கினவன் என்ன செஞ்சான், ஐயா நான் என்ன பண்ணேன், என்னால முடிஞ்ச வரைக்கும் அந்த அந்த ரெண்டு தாளந்தை யூஸ் பண்ணி அது நான்கா மாத்திட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னதுமே அவர் அப்ரிஷியேட் பண்றது இந்த ஃபர்ஸ்ட் அஞ்சு தாளந்து பத்து அப்ரிஷியேட் பண்ணார் பாருங்க. அதே மாதிரி தான் கணக்கு முக்கியம் இல்லை ஆண்டவருக்கு, நம்முடைய இருதயம் எப்படி இருக்கு, எப்படி ஆட்டிடியூடு இருக்கு, அதை உபயோகப்படுத்துறோமான்னு பாக்குறாரு. பத்தும் சேம் தான் கடவுளுடைய கண்ணுக்கு, நாலும் சேம் தான். இந்த ரெண்ட நாளாக்கணவனையும் அஞ்சு பத்தாக்கணவனுக்கும் சொல்லுகிற வசனத்தை பாருங்க. இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றார் என்று சொல்லுகிறார். அதே வசனத்தை இருபத்தி ஓராவது வசனத்திலையும் சொல்லுவாரு. அந்த அஞ்சு தாளந்து பத்தாக்குனா பாருங்க அவங்ககிட்டயும். அப்போ ஆண்டவர் எதிர்பார்க்கிறது உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனாய் நாம இருப்போமே ஆனால், ஆண்டவருக்கு கொடுத்த கொஞ்சத்திலே நாம உண்மையா இருந்தா அநேகத்திற்கு அதிபதியாக்கி எஜமானுடைய சந்தோஷத்திற்குள்ள பிரவேசிக்க வேண்டும். இந்த மூணாவது ஆளு கூப்பிடுறாரு, டே வாடா இங்க என்னடா பண்ண, நீ ஒரு தாளந்து கொடுத்தனே அப்படின்னும் போது, ஐயா நீங்களே கஷ்டப்பட்டு அந்த ஒரு ஒரு தாளந்தை சம்பாதிச்சிங்க, அதை வேற நான் எங்கேயாவது பிஸ்னஸ் பண்ணி நான் ஏதாவது தொலைச்சு போயிட்டேன்னா அப்புறம் நீங்க வந்து என்னை கொன்னு போட்டுருவீங்கன்னு சொல்லிட்டு நான் பத்திரமா புதைச்சி வச்சிருக்கேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி எஜமானிடத்துல அந்த ஒரு ஒரு தாளந்தை எடுத்து கொடுக்கிறார். அவர் திட்டுறாரு, சோம்பேறிய, நீ வந்து வேலை செய்யாம அதுக்கு வேற ஒரு காரணத்தை சொல்ற, புதைச்சி வச்சிருக்கிற, ஒண்ணுத்துக்கும் உபயோகம் இல்லாதவனை அங்க போய் தூக்கி போடுங்க, பற்கடிப்பு இருக்கிற இடத்துக்கு தூக்கி போடுங்கன்னு அவனை எரித்து போடுகின்றார்கள். ஐ மீன் தூக்கி விசிறி அடிக்கக்கூடிய ஒரு துரத்தி அடிக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் வரும் பொழுது இதே காட்சி தான் நடக்கும். அன்னைக்கு எஜமான் எப்படி திரும்பி வந்தாரோ அதே போல கிறிஸ்து திரும்பி வரும்போது நாம ஒவ்வொருவரும் கணக்கு கொடுக்கணும். ஷாம் இங்க வா, உனக்கு இவ்வளவு தாளந்து கொடுத்தனே என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது, ஆண்டவரே நீங்க கொடுத்த தாளந்து நான் எப்படியோ கஷ்டப்பட்டு உபயோகப்படுத்தி நான் அதை மல்டிப்ளை பண்ணி கொடுத்தேன் ஆண்டவரேன்னா, உண்மை முத்தமான ஊழியக்காரனே என்னுடைய சந்தோஷத்திலே பிரவேசின்வார். அதே ஷாம் நீ என்ன பண்ணடா அப்படின்னும் போது, ஐயா நீங்க கொடுத்ததை நான் பத்திரமா வச்சு ஒன்றும் பண்ணாம இந்தாங்க, நீங்க வரும்போது அப்படியே திருப்பி கொடுத்தேன்னா என்னை தூக்கி நரகத்துல தான் போடுவாரு, நீ என் முன்னாடியே நிக்காத போயிடு அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நம்மை அந்த கேள்வியை ஆண்டவர் கேட்பாராகில் நாம என்ன சொல்லுவோம்? பிரியமானவர்களே, தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நீங்க கொடுத்த தாலந்துகளை நாங்க உமக்காக உபயோகப்படுத்த கர்த்தருடைய சமூகத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் உண்மையும் உத்தமமான ஊழியக்காரராய் இருக்க, கொஞ்சத்திலே உண்மை உள்ளவர்களாக இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீ ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.